ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றுக்கு ஒரு பிக் அப்டேட் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன், உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸோடைய கிளைமேக்ஸ் ஷூட் ஓவர்னு. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் லாஸ்ட் டே ஷூட் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக்கே ஆஃபீஸ் ஷூட் முடிஞ்சிருச்சு. நேற்றுக்கு அன்னம் மெஸ்ல ஷூட் முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு கிளைமேக்ஸ் எபிசோட் எல்லாரையும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இதுக்கான அப்டேட்டை லாஸ்ட் வீக்கே யூடியூப்லேயுமே ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. எல்லாமே வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான். இதுக்குள்ள சீரியலை எண்ட் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் சீசன் 2ஆவது கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியும் ஃபீல் பண்ணியும் வந்து கமெண்ட் எல்லாம் போட்டிருக்கீங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த கிளைமேக்ஸ் ஷூட் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. இந்த சீரியலில் எல்லா பேருக்குமே சில ஃபேன் பேஸ் இருந்தாலுமே திப்பு அண்ட் யாஷிகா இந்த பேருக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் ஃபேன் பேஸ் வந்து இருக்காங்க. இவங்க வந்து சேர்ற மாதிரி காட்டுவாங்களா அப்படின்லாம் எல்லாருக்குமே டவுட் இருந்துச்சுல. ரீசெண்டாக சிவா அண்ட் சின்மயிக்குமே மேரேஜ் முடிஞ்சிச்சு. அவங்கள தொடர்ந்து இந்த லாஸ்ட் எபிசோட்ல நம்ம திப்பு அண்ட் யாஷிகாவோடைய மேரேஜ் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திப்பு யாஷிகாவோடைய வெட்டிங்கோட சீரியலை வந்து எண்ட் பண்றாங்க. ஸோ ஒரு ஹாப்பியான எண்டிங் வந்து உப்பு புளி காரம்ல இருக்க போகுது. இந்த இயர் மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 மாசமா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க one of the web series தான் உப்பு புளி காரம். இந்த டிசம்பர்ல கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது maybe next year January first week or second வீக்ல எண்ட் ஆகிடும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி பிக்சர் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு புளிக்காரம் டீம் சைட்லேருந்து லாஸ்ட் டே ஷூட் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த குரூப் பிக்சர் வந்து ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அந்த பிக்சரை எக்ஸ்க்ளூசிவாக இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ யாரெல்லாம் UPK சீரீஸை ரொம்பவே மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் சீசன் 2 வேணும் அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.